Happy wedding, என்றும் ட்ரெண்டிங், ஹாப்பி வெட்டிங்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடு விதிக்காத போது எதிர்க்கட்சிகளா நீங்களா அதை யூகிச்சிருங்க தேர்தல் விதிமீறல் அப்படின்னு?
நீங்க அவரு தியானம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அது யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. அவர் வீட்டில் கூட உட்காந்து தியானம் பண்ணலாம், யார் கேட்க போறா? அவர் பிரதம மந்திரி அப்படின்னா காபந்து பிரதமர் தான். Is not a prime minister, just acting prime minister, அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாரும் சொன்னாங்க முதலமைச்சர் போனால் கேமரா, அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப போகிறாங்க. மோடி போகிறப்ப யாரும் கேள்வி கேட்கலையே, இப்போ போகிறப்ப தான் கேள்வி கேட்குறோம். அதில் அந்த ஒயர் ஹேண்டில் வந்து ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு ஒரு கோட் போட்டிருக்காங்க. விவேகானந்தர் சொன்ன விஷயத்தை வச்சு போட்டிருக்காங்க. விவேகானந்தர் சொன்னார், அரைஸ் அவேக் அப்படின்னார் இல்லையா? Arise awake and stop not till every possible angle has been filmed அப்படின்னு மோடிக்கு போட்டிருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் இதை நீங்கள் அந்த மேம்போக்கான விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதா நான் தோண நினைக்கிறேன். நான் கொஞ்சம் ஜனநாயக பூர்வமாக ஜனநாயகத்தின் மீது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை உள்ள மனிதராக நான் பேசணும்னு நினைக்கிறேன். சிக்காகோ மாநாட்டில் வந்து மரியாதைக்குரிய விவேகானந்தர் அவர்கள் பேசின ஒரு ரெண்டே ரெண்டு லைனை மட்டும் நான் மக்களுக்கு சொல்றேன். I am proud to belong to a religion which has taught the world both tolerance and universal acceptance. ரெண்டு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். The tolerance and the universal acceptance அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் தகுதி இல்லாத ஒரு நபர் யார் என்றால் அவர் நரேந்திர மோடி தான். இன்றைக்கு காலை பிரச்சாரம் முதற்கொண்டு இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அவர்கள் மதத்தின் மீது துவேஷம் செலுத்திவிட்டு விவேகானந்தர் பாறையில உட்கார்ந்து நான் சன்னியாசி வேடம் போடுறேன்னு சொல்றது ஜனநாயக படுகொலையா இல்லையா?
எந்த தகுதி
இத தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படுகிறது. அண்ணன் உதயநிதி அவர்கள் பேசினார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, இவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை.
உங்களுக்கு என்ன தகுதி கிடையாது. நான் சொல்லட்டுமா புள்ளி விவரம்?
இந்த கதையெல்லாம் யாருங்க சொல்றீங்க? தேர்தல் ஆணையம் யார்? மக்கள் புறக்கணிப்பார்கள் தேர்தல் ஆணையத்தை.
எந்த தகுதியும் கிடையாது திமுக.
தேர்தல் ஆணையம், முருகானந்தம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க முருகானந்தம்.
தொட்டியில மலம் கலந்து மாசக்கணக்கில் ஆகுது, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த தகுதியும்
முருகானந்தம் முருகானந்தம் கொஞ்சம் குறைந்தபட்ச
இல்ல
கிடையாது.
டீசென்சியோட
நீங்கள் தான் அதை வந்து
முருகானந்தம் சார், முருக
நடந்துக்குங்க.
தகுதியை பத்தி பேசுறீங்களா?
முருகானந்தம் சார் கொஞ்சம் பேச,
நீங்க
குறைந்தபட்ச டீசென்சி, குறைந்தபட்ச நாகரிகம்.
எல்லாரும் பேசலாம், எல்லாரும் பேசலாம், எல்லாரும் எல்லாரும் பேசலாம், நேரம் இருக்கு.
நீங்க பேசுறப்ப நாங்க அமைதியா தானே இருந்தோம்.
தவறு சார் கார்த்திகேயன். என்ன தகுதி
இல்ல இல்ல
சவ சவ சவன்னு மீன் மார்க்கெட்ல கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க.
இந்த வார்த்தையெல்லாம் நீங்க எப்பவுமே இந்த இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பிரயோகப்படுத்த நீங்கள் நீங்க அதையெல்லாம் Allow பண்ணுனீங்க.
இது விவாதம், விவாதம். You don't teach me, you don't teach me mister Muruganandam.
இதே மாதிரி தான் திரும்பவும் இதே மாதிரி தான் நாங்களும் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
Muruganandam, you don't teach me. நான் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நான் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கொஞ்சம் அமைதியா இருங்க,
வார்த்தையை அளந்து பேசுங்க.
இல்ல முருக முருகானந்தம்
கொஞ்சம் அமைதியா. இந்த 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 உடல் மொழிலாம் இங்க வேண்டாம் முருகானந்தம், இந்த உடல் மொழிலாம் இங்க வேண்டாம்
வார்த்தையை முதல்ல வார்த்தையை நாகரிகமாக பேச பழகுங்க. ஒரு பிரதமரை எப்படி பேச வேண்டும் கூட தகுதியே கிடையாது உங்களுக்கெல்லாம்,
இல்ல இல்ல தனிப்பட்ட
முருகானந்தம், இந்த
திமுக கெல்லாம்.
தாக்குதலாக ரெண்டு பேரும் சரி.
உடல் மொழிலாம் வேண்டாம் தம்பி, தம்பி இந்த உடல் மொழிலாம் இங்க வேண்டாம்
இல்ல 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 பிரசன்னா சார்,
சாரிங்க,
முருகானந்தம்.
இந்த இந்த உடல் மொழிலாம் இங்க வேண்டாம்.
பிரதமர் சார், எந்த தனிப்பட்ட இல்ல, பிரதமரை
இல்ல இல்ல நீ இல்ல இல்ல
அவர் அனுமதிங்க.
எப்படி பிரதமரை
அந்த உடல்
இந்த மாதிரி
பற்றி
மொழிக்கு என்ன அர்த்தம்?
தனி தனி மனித
பேசுவதற்கு என்ன
அந்த
தாக்குதல்லாம் என்ன?
எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறதுக்கு முதல்ல தகுதி
உடல் மொழிக்கு என்னங்க அர்த்தம்? அந்த உடல் மொழிக்கு என்ன
இல்ல
வேணும்.
அர்த்தம்?
சார் முருகானந்தம் சார், முருகானந்தம் சார் கொஞ்சம் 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 பேச விடலாம், எல்லாரையுமே பேச விடலாம், எல்லாரையும் பேச விடலாம், எல்லோருக்கும் நேரம் இருக்கு.
அந்த உடல் மொழிக்கு என்ன அர்த்தம்? இதை அனுமதிக்கிறீங்களா நீங்க? நாகரிகமற்ற மனிதரோடு உட்கார்ந்து விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாகரிகம்னா என்னன்னு தெரியாத,
சமூக
சரி நீங்க முடிங்க.
நாகரிகத்தினுடைய ஒரு அடிப்படை கூட தெரியாத ஒரு மனிதர்கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீதியும் சம சமூக நீதியும் சமநீதியும் சந்தி சிரிச்சிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல.
அடுத்தவனை பேசவே விடாம நச நச நசன்
சமூக நீதியும் சமநீதியும்
இல்ல
பேசிக்கிட்டு இருக்கிறது.
சந்தி
ஒரு நிமிஷம் சார்
எங்கேயாவது போங்க,
சிரிச்சிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல.
முருகானந்தம் சார்,
எங்க வேற எங்கேயாவது போங்க சார்.
நீங்க பேசுறீங்க,
நீங்க எல்லாம் ஏன் விவாதத்துக்கு வரீங்க?
முரு முருகானந்தம் சார் கொஞ்சம் சரி சரி
அடுத்தவங்களை பேச விடுங்க, அடுத்தவங்களை பேச அனுமதிங்க.
நாங்க போற நாங்க இல்ல சார்.
சப்ஜெக்ட் வந்துருங்க.
ஆமா, இதுதான் இதுதான் பாஜகவினுடைய உண்மை முகம்.
பிரசன்னா சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வந்துருங்க, சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க
இதுதான் உண்மை முகம். மோ நரேந்திர மோடி போய் உட்கார்றாருன்னு சொன்னல, விவேகானந்தர் சொல்றாருல, தி அக்செப்டன்ஸ், தி டாலரன்ஸ். யாரு பேசுறதையும் அக்செப்ட் பண்றது இல்ல, யாரையும் பேச விடுறது இல்லைன்னு அந்த அக்செப்டன்ஸ் அண்ட் டாலரன்ஸ். அதை விட அவர் சொன்ன, அதான் சொல்றேன், இந்த இந்த இடைச்சர்களால தான் வரலாறே மறைக்கப்படுது. அவர் அதுல அடுத்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி சொல்றாருங்க. We believe not only in universal tolerance. அவர் சொல்ற வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை. We believe not only in universal tolerance, but we accept all religion as a true. All religion as a true. இன்னைக்கு காலையில வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய பெருங்குடி மக்களை துவேஷிகள் பேசிவிட்டு நான் வந்து உத்தமனாக ஒரு இடத்தில் போய் தியானம் பண்றேன். இது வந்து அரசியல் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது?
ஆமா சார், ஒன்னரை லட்சம் தமிழ் சொந்தங்களை கொன்று குமித்து விட்டு
இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? இந்திய தேர்தல் ஆணையம்,
சார். முருகானந்தம் சார் இல்ல இப்படி குறுக்கிட்டு குறுக்கிட்டு பேசினா இல்ல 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 குறுக்கிட்டு பேசினா ரெண்டு பேரும் பேசுனதுமே கேட்காது.
நீங்கள் எல்லாம் வந்து வேஷம் போடுகிறீர்களே, அதை பத்தி பேசுங்க கொஞ்சம்.
உங்களுக்கு அடுத்த சுற்று வரும்போது நீங்க பேசலாம், நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, எல்லோருக்கும் போதுமான நேரம் இருக்கு. குறுக்கிட்டு பேசினா யார் பேசுனதுமே வெளியில கேட்காது. தனிப்பட்ட மோதலாதான் இது போய் முடிஞ்சிருது. நேரம் தான் விரயமாகுது, நேயர்கள் நேரம் வந்து விரயமாகுது, பார்வையாளர்கள் நேரம் விரயமாகுது.
வார்த்தைகள் தடிமானமான வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது கார்த்திகேயன். நான் நீ கேட்கறதுக்கு பொறுமையாக நின்று அத்தனை பேர்த்து கேட்கிறோம்.
இல்ல நீ நீங்க
லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான நேயர்கள் பார்க்கும்போது தடிமானமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது.
இல்ல நீங்க இல்ல நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க.
அதை கேட்டுட்டு சும்மாவே இருக்கணும் முடியுங்களா?
இல்ல ஆட்சேபகர் ஆட்சேபகரமான வார்த்தைகளை யார் பயன்படுத்தினாலும் அதுல வந்து நான் நானே குறுக்கிட்டு அதை தவிர்த்துறேன். அதுல யாரும் தனி மனித மோதல்களுக்கு போக வேண்டியதில்லை. அவரை பேச அலோவ் பண்ணுவோம், நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. முடிச்சிருங்க பிரசன்னா.
நான் பேசணுங்கிறத யார் முடிவு பண்ணணும்? எனக்கு நேரம் கொடுத்து என்னை கூப்பிடுறீங்க, நான் ஒரு கட்சியோட பிரதிநிதி, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னை பேச யார் அனுமதிக்கணும்? நீங்க அனுமதிக்கணுமா இல்ல முருகானந்தம் அனுமதிக்கணுமா?
சரி சொல்லுங்க, நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன்.
இல்ல, இதை அப்படி அனுமதிக்க முடியாதுங்க. இது எங்களை அவமானப்படுத்துற செயல். நான் ரெண்டு நிமிஷம் ஆகாது அவரை ஓட வைக்கிறதுக்கு. எங்களால பேச தெரியும். இது பொதுவெளி. இது இன்னைக்கு எல்லா நிகழ்ச்சியிலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
ஆ, அப்படியே பயந்து நடுங்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்றீங்க?
நான் திரும்ப திரும்ப பேசிட்டு
ஓட வச்சிருங்க.
இல்ல முருகானந்தம் சார், முருகானந்தம் சார் இல்ல இது இவ்வளவு தனி
இருக்கிறது. ஒரு முட்டாள் கூட அப்படி நடந்துக்க மாட்டான்.
என்ன சார் கார்த்திகேயன், என்ன இதுங்க?
மனித மோதலாக இது மாற வேண்டிய அவசியம் இல்லையே.
என்ன என்ன என்ன
ஒரு கருத்து
நான் ஒரு உடல் மொழியும்
ஓட வச்சிருவீங்க? என்ன வார்த்தை?
பரிமாற்றம் தானே அது.
பேச்சு
இல்ல
ஒரு நொடி ஒரு நொடி இல்ல இல்ல
மொழியும்
என்ன என்ன ஓட வச்சிருவீங்க?
முருகானந்தம் சார், முருகானந்தம் சார், முருகானந்தம் சார் இல்ல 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 வார்த்தைகள் தடிமன் ஆயிட்டே தான் போகும்.
என்ன ஓட வச்சிருவீங்க? நான் கேட்கிறேன் கார்த்திகேயன், உங்களை கேட்கறேங்க. நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா, அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன பேசுறாரு? என்ன அதை வந்து இப்ப நீங்க தானே கேட்டுட்டு இருந்தீங்க, என்ன வார்த்தைகள் அவர்
இல்ல சார், அவர் அவர்
தம்பி முருகானந்தா அவர் உங்களைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு.
பயன்படுத்தினார்? நீங்க சொல்லுங்க. என்ன
பிரசன்னா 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 இல்ல ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே நேரத்தை விரயம் பண்றோம்.
அவசரப்படாதீங்க தம்பி, அவசரப்படாதீங்க, அடுத்தவங்களை பேச அனுமதிங்க தம்பி.
இல்ல இல்ல தனி மனித தாக்குதலுக்கே போக வேண்டியது இல்ல.
ஏங்க தனி மனித
சின்ன தம்பி, சரிங்க
இது ஒரு கருத்து.
தாக்குதல்லாம் இல்லைங்க, அவர் வயசுல சின்னவர் தாங்க, தம்பின்னு கூப்பிடுறதுல ஒண்ணும் தவறு
நீங்க நீங்க பேசுங்க.
இது ஒரு கருத்து பரிமாற்றம் தானே, கருத்து பரிமாற்றம் தானே இது.
இல்லையே. நான் அவருக்கு அண்ணங்க, நான் சீனியருங்க, நான் அண்ணங்க, அதனால சொல்றேன் அவரை தம்பின்னு.
சரி சரி சரி, முடிங்க.
பிரச்சனை இல்லையே, அமைதியா இருங்கன்னு தானே சொல்றேன். நான் ஒண்ணும் வேற வேற விஷயம் பேசலையே.
நான் இடை இடை இடைவேளைக்கு போறேன். இடைவேளைக்கே நேரம் ஆயிடுச்சு, முடிங்க.
இதுதான் இதுதான் உண்மையான முகம். இன்டாலரன்ஸ், அடுத்தவங்களை பேச அனுமதிக்கிறது இல்ல, விஷத்தை விதைக்கிறது, வெறுப்பு பிரச்சாரத்தை விதைக்கிறது, எல்லாத்தையும் விதைச்சிட்டு நீங்க போய் நாடகம். இருபத்தி மூணு கேமரா போயிருக்குங்க, இருபத்தி மூணு கேமரா எதுக்கு போகணும்? நீங்க பிரதம மந்திரி, காபந்து பிரதம மந்திரி, ரெண்டு நாளைக்கு பிரச்சனை இல்ல, நீங்க தியானம் பண்ண போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல தியானம் பண்ண போறீங்கன்னா, நான் ஒரு தமிழ்நாட்டினுடைய பிரஜையா கேள்வி கேட்கிறேன். இப்ப எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஹாலிடே, எங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஹாலிடே, ஆறாம் தேதி தான் ஸ்கூலு. முந்தா நேரத்துல இருந்து நிப்பாட்டிட்டீங்க. எங்க பிள்ளைங்க சுற்றுலா போக முடியல, விவேகானந்தர் பாறைக்கு போக முடியல, திருவள்ளுவர் சிலைக்கு போக முடியல, கன்னியாகுமரியினுடைய கடற்கரைக்கு போக முடியல. ஒரு தனி மனிதர் தியானம் பண்றதுக்காக, a single man, அவருடைய பிளஷருக்காக பொதுமக்களினுடைய சுற்றுலா தலம் முடக்கப்படுதுன்னா இதை கேள்வி கேட்க கூடாதா?
இல்ல, நாட்டின் பிரதமர் பாதுகாப்பு முக்கியம் இல்லையா?
அவர் இப்ப பிரதமர் இல்லைங்க, அவர் காபந்து பிரதமர் தான். ஏன் அதை யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அவர் காபந்து பிரதமர், அவரை பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. அதனாலதான் இருபத்தி ஐந்தாயிரம் காவலர்களை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் டெப்ளாய் பண்ணியிருக்கார். அது பிரச்சனை இல்லை. இந்த உணர்வு யாருக்கு வந்திருக்கணும்னா, நம்ம போறோமே, அங்க போனா இவ்வளவு சுற்றுலா பயணிகள் வருவாங்க, தமிழக மக்கள் வருவாங்க, ஏன் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பயணிகள் வருவாங்க, நம்மளால அங்க யாரும் வர முடியாம போயிருமே, இதை நம்ம நடைமுறைப்படுத்தலாமா எப்படிங்கிற உள்ளுணர்வு வேண்டாமா? நீங்க இந்த செயலை செய்யலாமா? முதல்ல மேடம் பேசுறப்ப சொன்னாங்க, தேர்தல் ஆணையத்துல இப்படி எங்கேயாவது இருக்கா அப்படின்னு.
பதில் சொல்லட்டுங்களா?
மதத்தின் அடிப்படையில், on the basis of religion you can't go for a propaganda. நீங்க உங்களுடைய செயல், அதுல ஒரு வரி ரொம்ப ரொம்ப முக்கியம் மேடம், வழக்கறிஞரா சொல்றேன். An act, an act, an a word, an article, on a speech. முதல்ல வர்றதே வார்த்தை என்னன்னா an act, ஒரு உங்களுடைய செயல்பாடு. நீங்க இப்ப போற செயல்பாடு என்பது மதத்தின் அடிப்படையில் அங்கே போய் இருக்கிற பிரிவினைகளை.
அப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து ராமர் கோயிலுக்கு போயிட்டு நாமினேஷன் பண்ணது எதன் அடிப்படையில் சார்?
ஒரு நிமிஷம் நான் முடி மேடம் மேடம் நான் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா மேடம்? நீங்க திரு இல்ல இல்ல அதைத்தான் அதை அதைத்தான் சொல்றேன்.
உங்களுக்கு நீங்க நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதுதான் எதன் அடிப்படையில் நான் உங்களை கேள்வி கேட்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நான் சொல்றேன், இப்ப வாசுகி கோயிலுக்கு போறீங்க, தேர்தல் நேரத்துல கோயிலுக்கு போறீங்க, நீங்க வேட்பாளரா இருக்கலாம், முருகானந்தம் வேட்பாளர், அவரும் கோயிலுக்கு போகலாம்.
ம் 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 ம்
இங்க யாரும் பிரச்சனை இல்லைங்க, யாரும் அதை பத்தி பிரச்சனையே பேசல.
ம்
ஒரு பிரதம மந்திரியாக உங்களுக்கு வந்து காபந்து அந்தஸ்தில் இருக்கிற போது நான் போவேன், ஒரு இருபத்தி மூணு கேமரா வச்சுக்கிட்டு நான் தான் இது மதத்தினுடைய அடையாளப்படுத்துகிறது அந்த அப்படிங்கிற நோக்கத்துல உங்களுக்கு இன்னும் தேர்தல் முடியல, நீங்க அங்க வேட்பாளர், அந்த வேட்பாளர் என்கிற அடிப்படையில் ஒரு
சரி, ஓகே, பேசுவோம்.
விவேகானந்தர் வந்து எந்த மதத்தையும் சாராதவங்க சார்.
நிமிஷம்.
அவர்
கார்த்திகேயன் பதில் சொல்லட்டுங்களா?
சரி, இடைவேளைக்கு பிறகு பேசலாம்.
வந்து பகவதி அம்மன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லல சார்.
நான் வரேன் முருகானந்தம் சார், நான் உங்ககிட்ட வரேன்.
விவேகானந்தம் பாறைங்கிறது வந்து பொதுவான ஒரு இடம்,
கார்த்திகேயன் பதில் சொல்லட்டுங்களா?
இடைவேளைக்கு பிறகு நான் வரேன்
நானு
அதுக்கு தானே போறேன்னு
வரேன் சார், வரேன்.
கார்த்திகேயன் பதில் சொல்லட்டுங்களா?
சொல்லிட்டு இருக்காரு. அதுவே நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க.
பேசுவோம் பேசுவோம்.
A happy wedding, என்றும் ட்ரெண்டிங், a happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.